Yoga is not magic, sword swallowing or crystal gazing, but it's the art of super living as discovered by the ancient sages of India in 1500 BC. If the Western brothers only could learn the methods of the yogis, then they would learn to live 100 years in perfect health, happiness and great success.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு யோகியின் சுயசரிதம் உங்கள் புத்தகத்தை நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியை பார்த்துட்டே வரோம். யோகானந்த பரமஹம்சர் தன்னோட வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான விஷயத்தை ரொம்ப சுவாரஸ்யமா எழுதியிருக்கார். ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா படிக்க வேண்டிய ஒரு புத்தகம், அவங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிக அற்புதமான புத்தகம் தான் ஒரு யோகியின் சுயசரிதம். இது வந்து சாமியாராக போறவன் தான் படிக்கணும்னா கிடையாது. சாதாரண ஒரு மனநிலையில இருக்கிறவன் படிச்சாலும் அவனுக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும். யாருக்கு எந்த கேள்வி இருந்தாலும் அதுக்கான பதில் இந்த புத்தகத்துல இருக்கும். இந்த பகுதியில வந்து 41வது அதிகாரம். இதுல வந்து தென்னிந்தியாவுல ஒரு டிராவல் பண்றாங்க. இவர் வந்து என்னன்னா ஃபாரின்ல இருந்து வந்திருக்காரு யோகானந்த பரமஹம்சன். அவரும் ஒரு சீடர் ரைட், ரெண்டு பேரும் வந்து தென்னிந்தியாவை சுத்தி வராங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து மைசூர்ல இருந்து அழைப்பு வருது. அத ராஜா அந்த காலகட்டம் 1930ஸ்ல இது நடக்குது. அப்போ இந்த ராஜா வந்து அவரை கெஸ்டா இன்வைட் பண்றாங்க. அப்போ அவங்க வந்து சந்தோஷமா அங்க போறாங்க. கெஸ்டா வந்த பிறகு கூட அவர் ஆன்மீக சார்ந்த சொற்பொழிவு ஆற்றுவதை தவறவே இல்லை. மைசூர்ல இருக்க மிக முக்கியமான விஷயம் இடங்கள்லயும் அவர் வந்து தன்னோட சொற்பொழிவு ஆற்றார். நிறைய மக்கள் வந்து அவரோட ஸ்பீச்சை கேட்கறாங்க, கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஃபாரின்லயும் ஸ்பிரிச்சுவலுக்கு இந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து முக்கியத்துவம் தராங்க. அதெல்லாம் எடுத்து சொல்ல எடுத்து சொல்ல எல்லாருமே வந்து யோகானந்தரோட பேச்சுக்கு வந்து அடிமை ஆயிட்டாங்க. அதை பார்த்துதான் ராஜாவும் அவருக்கு வந்து ஒரு கெஸ்டா கூப்பிட்டு இருக்காரு. அந்த மைசூர்ல வந்து நிறைய இடங்களை வந்து சுத்தி பார்க்கறாங்க. அதுல மிக முக்கியமா சாமுண்டி. இந்த சாமுண்டி கோயிலுக்கு போயிட்டு வந்தவொடனே யோகானந்தர் சொல்றார், ரைட்டை பார்த்து, ரைட் வந்து ஒரு சீடர் ஃபாரின்ல இருந்து அவரோட வந்தவர். அப்ப சொல்லுவார், அதாவது மேலை நாட்டுல இருந்து நீ ஒருத்தன் தான் இந்த சாமுண்டி கோயிலுக்கு உள்ள போயிட்டு வந்திருக்க, அதே உனக்கு நீ பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா நிறைய பேர் போனது இல்லை போறது அந்த மேலை நாட்டவர்கள் சாமுண்டி கோயிலுக்கு. அது இவர் தான் வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது ரைட் பிரதருக்கும் அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்காக அந்த கோயில்ல இருந்து அந்த மலர்களை வந்து அவர் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிட்டார். இதை வந்து நான் எப்பவுமே இந்த கோயிலுக்கு வந்து ஞாபகார்த்தமா நான் வச்சுப்பேன் அப்படின்னு அவரோட மெமரியை வந்து இந்த நாவல்ல, நாவல்னு சொல்ல முடியாது, நாவலாகவும் இருக்கும், அதோட லைஃப் ஹிஸ்டரியாகவும் இருக்கும். இதோட ஸ்பெஷலே அப்படிதான், கதை மாதிரியே போகும். நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எப்படி ஒரு மனுஷனோட வாழ்க்கையில இத்தனை சுவாரஸ்யங்களா, அப்படி தொகுக்கப்பட்ட ஒரு நூல் தான்.
அதுலதான் சாமுண்டி கோயிலுக்கு போனதை பத்தி அவர் ரைட்டுங்கிறவர் வந்து ரொம்ப அபூர்வமா எழுதியிருப்பார். அதே போல வேற இடங்களுக்கு போன அந்த விஷயத்தையும் இதுல பதிவு பண்றார். ஹைதராபாத்தை பத்தி ஒரு வரலாற்று நிகழ்வாகவும் சொல்றாரு. ஹைதராபாத்துங்கிறது வந்து கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இந்து மக்களோட ஆட்சியில இருந்துச்சு. இந்து சமயத்துல இருந்து வந்தவங்க இந்த ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் முஸ்லீம் கையில போகுது. அதனால வந்து பல சேஞ்சஸ் வந்து நடந்ததாகவும் இவர் சொல்றாரு. வேற என்னெல்லாம் இதை பத்தி சொல்றாருன்னா, அங்க ஆனை சாகருக்கு போறாரு. அதாவது அணைக்கட்டு, கிருஷ்ணராஜ் டேம் இருக்குல்ல, அதுக்கு போறாங்க. போயிட்டு அங்க போகும்போது அந்த சூழ்நிலை வந்து அவங்க ரொம்ப ரொம்ப ரசிச்சு போறாங்க. எவ்வளவு அற்புதமா இருக்கு இந்த அணைக்கட்டு, எப்படிலாம் கட்டியிருக்காங்க. அதுல யோகானந்தரும் ரைட்டும் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. அடுத்த நாள் வந்து யானை சவாரிக்கு அவருக்கு ஒரு ராஜா வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு. ரைட் பிரதர்ஸ்க்கும் யோகானந்தருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த யானை அந்த அதுக்கு மேல நம்ம உட்காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு சேரெல்லாம் போட்டு அந்த யானையோட மேல வந்து நல்லா கட்டி வச்சிருப்பாங்க. ஒரு ஏணி மாதிரி போட்டு அவங்க ஏறுவாங்க. ரைட்டுக்கு வந்து ரொம்ப ஒரு இதுவா இருக்கு, சாகச பண்றக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த யானை வந்து நகர நகர இந்த மேடு பள்ளம் அது இது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஷேக் ஆயிட்டே இருக்கான். இவங்களுக்கு வந்து உயிரை கையை பிடிச்சிக்கிட்டு டிராவல் பண்ண மாதிரி இருந்துச்சான். அந்த யானை சவாரி முடிச்ச பிறகு அந்த ஒரு பயணம் வந்து ரொம்ப த்ரில்லிங்கா இருந்ததால் ரைட் வந்து தன்னோட இதுல வந்து பதிவு பண்றாங்க. சின்ன விஷயம்தான், ஆனா அவங்களை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஈர்க்குச்சு அந்த யானை சவாரி. வேற என்ன இடத்துக்கு போறாங்கன்னா, அவர் வந்து தென்னிந்தியாவுக்கு வராரு, புதுக்கோட்டைக்கு வராரு. அங்க வந்து சதாசிவ பிரம்மேந்திரன் நெருன்னு ஒரு இடத்துக்கு போறாரு. அங்க வந்து சதாசிவ பிரம்மேந்திரன் மகா பெரிய மகான், அவரை பத்தி எல்லாம் இதை குறிப்பிட்டாரு. சதாசிவ பிரம்மேந்திரன் நெருவுல இருக்காரு, இவர் பாருங்க எங்கேயோ இருக்காரு. நார்த்ல இருந்து இங்க வந்து கரெக்டா, அதான் குருவோட கைடன்ஸ் தான். சதாசிவ பிரம்மேந்திரரை பத்தி ரொம்ப டீட்டெயிலா இதுல சொல்லியிருக்காரு. எப்படின்னா அவரோட அற்புதங்கள் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. அவரு வந்து திரைலங்க சுவாமிகள் மாதிரி எந்த ஆடையும் இருக்காது. அவர் ஒரு நாள் என்ன பண்றாரு, முஸ்லீம்கள் இருக்கிற இடத்துக்கு தானா போயிடுறாரு. உள்ள ஏதோ ஒரு கவனத்துல போயிடுறாரு. அப்ப அங்க இருக்க பெண்கள் வந்து ரொம்ப கூச்சலிட்டு கத்துவாங்க. அப்ப அங்க இருக்கிற ஒரு அந்த வீட்டுல இருக்க வந்து தன்னோட வாள் எடுத்து விடுவான். அவன் வந்து சேனாதிபதி, அந்த ஊரோட சேனாதிபதி. அவங்க வீட்டுக்குள்ள இவர் மாதிரி ஆடை இல்லாம நுழைஞ்சிட்டாரு. அதை பார்த்தவனே கோவம் வந்து அந்த வாளை எடுத்து வீசும்போது ஒரு கை கட்டாயிடுது. ஒரு கை கட்டானவனே சதாசிவ பிரம்மேந்திரன் தம் பாட்டுக்கு போயிட்டே இருக்காரு. இதை பார்த்தவனே சேனாதிபதிக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னடா ஒரு கை வந்து வெட்டி கீழே விழுந்து கிடக்கு, அதை பத்தி எந்த ஒரு வலியும் இல்லாம வேதனையும் இல்லாம சர்வசாதாரணமா போயிட்டே இருக்காரு அப்படின்னு அவரை பார்த்தவொடனே சாதாரண ஆளுக்கள் மிகப்பெரிய மகான் அப்படி தன்னோட தப்பை உணர்ந்து அந்த கையை எடுத்துட்டு அவர் ஓடுவாங்க. வெட்டப்பட்ட கையை, அந்த கையை வந்து அவர் இன்னொரு கையால வாங்கி சாதாரணமா வந்து ஒட்டிப்பார். வச்சோன்னு ஒட்டிக்கும். இதை பார்த்தோன்னு இன்னும் அவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடும். என்னடா இது, இந்த காலகட்டத்திலும் இப்படி ஒரு மகானா அப்படின்னு அந்த ஒரு சம்பவம் வந்து அந்த சேனாதிபதியை மாத்துது. அவரை வந்து ஆன்மீகத்துக்குள்ள இழுத்துட்டு வந்து அவரே தன்னோட சீடரா மாறுற அளவுக்கு அந்த சம்பவம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. நம்ம சதாசிவ பிரம்ம வந்து நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. அவர் என்னன்னா, அவர் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி வந்து கண்டடைகிறாங்கன்னா கொடுமுடியில. அது என்ன ஆகுது, டவுன் பண்ண பண்ண என்ன ஆகுது, அவர் பூமிக்குள்ள போயிடுறாரு. அப்ப கொடுமுடியில ஏதோ ஒரு விவசாயி வந்து தன்னோட நிலத்தை வந்து உழும்போது அந்த சம்மட்டி அந்த கடபார ஏதோ தலையில பட்டவனே ரத்தம் பீறிட்டு வந்திருக்கு. என்னடா இது, இந்த மாதிரி நிலத்துல இந்த மாதிரி தோண்டுமா ரத்தம் வருது, ரத்தம் பீறிட்டு வருது பார்த்தா இவர் சாதாரணமா அதுல இருந்து எழுந்து நடந்து போயிட்டே இருக்காரு. அப்படிதான் வந்து எல்லாருக்கும் இந்த கொடுமுடியில தான் இவருக்கு எல்லாம் அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறம் நெரூர்ல வந்து ஜீவசமாதி ஆகிறாரு. ஜீவசமாதி ஆகும்போது எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விட்னஸா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினது சதாசிவ பிரம்மேந்திரா. நெரூர்ல இன்னைக்கும் அவரோட இது இருக்கு, ஜீவசமாதி இருக்கு. நிறைய பக்தர்கள் வந்து போயிட்டே இருக்காங்க. அவரை தேடி வந்து யோகானந்தர் வந்திருக்காரு. அதுதான் மிக சிறப்பு. அவருக்கு வந்து நார்த்லயே வந்து இந்த மாதிரி நிறைய மகான்கள் இருந்திருப்பாங்க. இதுதான் வந்து அவரோட ஸ்பெஷல். எங்கெல்லாம் மகான்கள் இருக்காங்களோ அவங்களெல்லாம் தேடி போறாரு. ஏன்னா யோகானந்தர் மிகப்பெரிய சித்தர் தான். தான் சித்தர் நிலை அடைஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல இருக்காம மற்ற சித்தர்களும் தேடி போனாரே, அதுதான் இவரோட சிறப்பு. அந்த பதிவெல்லாம் இந்த புத்தகத்துல அவர் எழுதியிருக்காரு, அதுதான் இந்த புத்தகத்தோட சிறப்பு. வேற யாரை பத்தி சொல்லுவாங்கன்னா அசோகர்கள் பத்தி சொல்றாரு. இந்த ஹைதராபாத் இருக்குல்ல, அதை பத்தியான வரலாற்றை பத்தி சொல்லும் போது 3ஆம் நூற்றாண்டுல அசோகரோட கல்வெட்டுகள்லாம் அந்த பகுதியில கிடைச்சிது. அதுல வந்து சில கல்வெட்டுகள் வந்து ரொம்ப அருமையா இருக்குன்னு சொல்லிட்டு அதை பத்தி சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு வெற்றி வந்து ஒரு மனிதனுக்கு கிடைக்குது, அது வந்து கிடைக்கும் போது தர்மத்தினால் அந்த வெற்றி கிடைச்சதுன்னா அதுதான் உண்மை, மத்த எந்த வெற்றியும் உண்மை கிடையாது அப்படி அசோகர் வந்து சொல்லப்பட்டிருக்கிறார் தன்னோட மக்களுக்கு. இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னன்னா, அசோகர் வந்து சந்திரகுப்த மௌரியோட பேரன், ஓகேவா? அவர் வந்து என்ன சொல்றாரு மக்கள் கிட்ட, இந்த ராஜாங்கத்தை பத்தி ஏதாவது ஒரு ஆலோசனை, நீங்க இதை நல்வழிப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் ஏதாவது கொடுக்கறதா இருந்தா நீங்க என்ன எப்ப வேணா அப்ரோச் பண்ணலாம், இரவு பகல் அதை பத்திலாம் எதுவுமே கிடையாது, மக்களுக்கு நம்ம நல்லது செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியங்கிறாரு. இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்துல அசோகர் அப்பவே அதை பத்தி யோசிச்சிருக்காரு. ஆட்சியாளர்கள் இப்ப இருக்கிற நம்ம நெருங்க முடியுமா? முடியாது. ஆனா அவர் வந்து ஒரு ரூலாவே போட்டார் அசோகர். ஏன்னா மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தா நேரடியாக உடனே என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, அதை வந்து ஒரு கல்வெட்டுல செதுக்கி வச்சிருந்தார். வேற என்னன்னா, உண்மையை பத்தி செதுக்கி வைக்கும் போது எது உண்மை, உண்மைக்கு எது பரிசு அப்படின்னு சொல்லும் போது சத்தியத்தை பரப்புவதுதான் உண்மைக்கு தரக்கூடிய பரிசுன்னுவார். சோ இவருக்கு வந்து என்னன்னா அசோகருக்கு சத்தியத்தின் மீது அதிகப்படியான ஈடுபாடு, அதுதான் வந்து இறைன்னு அவர் நினைச்சாரு. அதனாலே வந்து அவர் சத்தியத்தை பரப்புதலை தன்னோட வாழ்நாள கழிச்சுக்கிட்டார். இவரோட இவர் தான் சந்திரகுப்த மௌரியோட பேரன் தான் அசோகன். சந்திரகுப்தா வந்து தன்னோட அரியணை வந்து அசோகருக்கு கொடுத்த பிறகு இவர் என்ன பண்றாரு, அவரு சந்திரகுப்தர் வந்து 12 வருஷம் வந்து கடுந்தவம் பண்றாரு. தன்னோட ஆட்சியை வந்து இவங்கிட்ட கொடுத்துட்டு சரவண பலகோலா அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு மலை குகையில தங்கி தவம் எடுத்து ஞானத்தை அடைந்தான்னு சொல்லிட்டு அதை பத்தி இப்போ அது வந்து மிகப்பெரிய கோயிலா இருக்கு. அதை பத்தியான விஷயத்தையும் இதை அவர் தந்திருக்கார். இப்படி அசோகரை பத்தி சொல்லிக்கிட்டே வரும்போது இவரை பத்தி சொல்றாரு, அலெக்சாண்டரை பத்தி சொல்றாரு. இவங்கெல்லாம் வந்து என்னன்னா நம்மளோட இந்தியாவை பத்தி இங்க வந்திருக்காங்கல்ல, வந்த பிறகு அவங்களும் நிறைய இந்த ஹிஸ்டாரிக்கல் ஆட்கள்லாம் வந்தார். ப்ளூ டார்க்னு வந்திருப்பாரு. இந்த மாதிரி நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் வந்து இவரோட வந்தாரு, நம்ம அலெக்சாண்டரோட வந்தார். அவங்க எழுதின குறிப்புகள் இதெல்லாம். அலெக்சாண்டர் வந்து பெரிய அளவு இந்தியாவை பிடிக்கலன்னா கூட, அதாவது ஆட்சி பிடிக்கலன்னா கூட, அவர் வந்து இந்த ஆன்மீகத்துல அவர் ஈடுபாடு வச்சார். யோகிகளை பார்க்கறது, மகான்களை பார்க்கறது, அவங்களோட கான்வர்சேஷன் பண்றது, இதெல்லாம் அலெக்சாண்டருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போ வந்து ஒரு யோகியை வந்து தன்னை பார்க்க மாதிரி கூப்பிடுவார். அவர் பேர் தண்டமிஸ்னு பேரு. அந்த தண்டமிஸ் கிட்ட ஒருத்தர் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி அலெக்சாண்டர் வந்து உங்களை பார்க்கறதா இருக்காரு, நீங்க வாங்க, நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அந்த யோகி சொல்லுவாரு, அலெக்சாண்டர் கிட்ட இருந்து வாங்க வேண்டியது எனக்கு எதுவுமே கிடையாது, எனக்கு அவர்கிட்ட இருந்து தேவைப்படுறது எதுவுமே இல்லை, நான் வந்து வரமாட்டேன், அவருக்கு ஏதாவது விருப்பம் இருந்தா என்னை வந்து பார்க்க சொல்லு, நான் இங்கதான் இருப்பேன், எங்கேயும் போயிட மாட்டேன். அதே போல இந்த உலகத்துக்கு தலைவன் வந்து அலெக்சாண்டர் கிடையாது, இறைவன் தான். இறைவன் தான் மிகப்பெரியவன். அலெக்சாண்டர் என்ன சில இடங்களை வந்து பிடிச்சிருக்கானே தவிர அவனோட பேர் வந்து மற்ற இடங்களுக்கு தெரியக்கூட மாட்டாது. ஆனா இறைவன் அப்படி கிடையாது, எல்லா இடத்திலும் பரவி இருக்கார். அவர் தான் சக்கரவர்த்தி தவிர அலெக்சாண்டர் சக்கரவர்த்தி என்னால ஏத்துக்க முடியாது, அவ்வளவு போல்டா சொல்லிட்டாரு. இப்படி சொன்னோடனே அதை அப்படியே எடுத்துன்னு போய் அலெக்சாண்டர் சொன்னோடனே அலெக்சாண்டர் வந்து கோபமாயிடுச்சு. என்னடா உலகத்தையே நம்ம ஜெயிச்சிருக்கோம், ஆனா நம்மள ஒருத்த வந்து பார்க்க மாட்டேங்கிறானே அப்படி தன்னோட எதிரியா நினைச்சாராம் தண்டமிசன். ஆனா அதே போல வந்து அவரும் வந்து போய் பார்த்தார். இந்த மாதிரி அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டாரு. நிறைய யோகிகளை வந்து அவர் போய் பார்க்கிறாரு. அப்ப நிறைய கேள்விகளை கேட்கிறாரு. அப்போ ஒருத்தர்கிட்ட அலெக்சாண்டர் கேட்கிறார், இந்த உலகத்துல எது முதல்ல வந்தது, இரவா பகலான்னு? அப்போ ஒருத்தர் சொல்றாரு, பகல் தான் முதல்ல வந்தது.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எந்த மனிதன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மனிதன் அப்படின்னு அலெக்சாண்டர் கேட்பார். அப்போ அவர் யோகி சொல்வார், தான் வந்து ரொம்ப சக்தி உள்ள ஒரு மனிதனா யாரு இருந்தாலும் அவங்கள பார்த்து மக்கள் வந்து பயப்படாதவாறு இயல்பா நடத்துறாங்க. எல்லாரையும் அரவணைச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, நான் தான் வந்து பெரிய சக்தி வாய்ந்த மனிதன், ஜம்பம் பண்ணாம இருக்கிறது, பெருமை பேசாம இருக்கிறது, அவன் தான் வந்து சக்தி உள்ள மனிதன். இந்த பதில்கள் வந்து அலெக்சாண்டரை வந்து யோசிக்க வச்சுது. மனிதன் வந்து எந்த மிருகத்தை பார்த்தா பயப்படுவான் அப்படின்னு கேட்பார் அலெக்சாண்டர். அப்போ ஒருத்தர் சொல்லுவார், எந்த மிருகத்தை வந்து மனிதன் கண்டுபிடிக்கலையோ அதை பார்த்துதான் மனிதன் பயப்படுவான். என்ன விஷயம்னா, எது தெரியாதோ அதை பார்த்துதான் அவனுக்கு ரொம்ப அதிகமா பயம். அது மிருகமா இருந்தாலும் சரி, ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. அப்ப இந்த கேள்வி வந்து அலெக்சாண்டருக்கு நிறைய கதவுகளை திறந்து விட்டது. யாரையாவது வந்து தன்னோட ஊருக்கு கூட்டின்னு போகணும் ரொம்ப ஆசைப்பட்டாரு. கடைசியில அதுல வந்து சக்சஸ் ஆயிட்டாரு. ஏன்னா ஒரே ஒரு யோகி வந்து வரதா ஒத்துக்கிட்டாரு. அவர் வந்து காலநாஸ் அப்படின்னு அவரை கூப்பிடுறாங்க. இந்த காலநாஸ் வந்து அலெக்சாண்டரோட டிராவல் பண்றாங்க. அங்க போய் அவங்க மாசிடோனியாவுக்கு போயிட்டு அங்க இருக்க மக்களுக்கு வந்து இந்த ஞான உபதேசங்களை சொல்றாங்க. அப்போ வந்து அவரு இந்த காலநாஸ் வந்து இறக்குற டைம் வந்துடும். அப்போ எல்லா மக்களையும் கூப்பிட்டு அதே மாதிரி சிதை மூட்டி அவர் வந்து படுப்பார். படுத்து என்னன்னா, இந்த மரணம் வந்து எனக்கு எந்த விதத்திலையும் வலியை வந்து கொடுக்கறது கிடையாது, அதை வந்து பறைசாற்றுவதற்காக இந்த விஷயத்த அந்த யோகி வந்து அரங்கேற்றினார். அப்படி அரங்கேற்றும் போது எல்லாரையும் வந்து கட்டி தழுவி அவர் வந்து விடை பெற்றார். ஆனா வந்து இந்த அலெக்சாண்டர் கட்டி தழுவவே இல்லை. ஆனா கிட்ட வந்து என்ன சொன்னான்னா, அடுத்த வருஷம் பாபிலோனியா அங்க நம்ம அந்த இடத்துல நம்ம வந்து மீட் பண்ணுவோம் சொல்லிட்டு போயிட்டாரு. என்னன்னா அடுத்த வருஷம் அந்த பாபிலோன்ல தான் அவர் அலெக்சாண்டர் வந்து காலமாகிறார். என்னன்னா அந்த ஞானிக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கு, அடுத்த வருஷம் வந்து அலெக்சாண்டர் இறந்துடுவான். அப்ப குருவோட அந்த சிறப்பு பாத்தீங்கன்னா, அவரு காலமான பிறகு கூட அவரோட டிராவல் பண்ணக்கூடிய ஆற்றல் அந்த குருவுக்கு உண்டு. அப்ப உடலுங்கிறது வெறும் கருவிதான், இந்த ஆன்மா தான் வந்து பவர்ஃபுல். அதை வந்து பவர்ஃபுல்லா ஆக்குறது தான் இந்த ஆன்மீகம். ஆன்மீகம் வந்து எல்லாத்துக்குமே வந்து தீர்வு கொடுக்காது, ஆனா தன்னோட நிலையை உயர்த்தும். யாரு வந்து அந்த நிலையை உயர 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 பிரச்சனைகள் வந்து அவனுக்கு பிரச்சனையா தெரியாது. இப்ப மலை உச்சில இருந்து ஒரு பள்ளத்தாக்கை பாக்குறோம்ல, இந்த பள்ளத்தாக்குல எதுவுமே கிடையாது. அதே மாதிரிதான் ஆன்மீகம் வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போகும்போது எந்த பிரச்சனையுமே உனக்கு பிரச்சனையா தெரியாது. இதெல்லாம் வந்து விளக்க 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 அலெக்சாண்டருக்கு வந்து புரிய ஆரம்பிச்சது. இருந்தாலும் வந்து அவர் வந்து ஒரு அரசன்கிறதால அந்த நாடுகள் மீது படையெடுக்கிறது அவர் கவனம் இருந்துச்சு. ஒரு பகுதியாக தான் இந்த ஆன்மீகத்தை அவர் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டினார். அதுவே வந்து நிறைய குறிப்புகளை வந்து எடுத்து யோகானந்தர் வந்து எழுதியிருக்காரு.
இன்னொரு சிறப்புன்னா, திருவண்ணாமலைக்கு யோகானந்தர் வந்திருக்காரு. வந்து ரமண மகரிஷியை வந்து அவர் பார்த்த ஒரு போட்டோ வந்து இந்த புத்தகத்துல பதிவாயிருக்கு. அப்ப ரமணரை பத்தி அவர் சொல்லும் போது அவருக்கு வந்து ரொம்ப மௌனமா தான் இருக்காரு. ரமணர் வந்து அவங்கள வந்து வரவேற்கிறார். சந்தோஷமா அவங்களுக்கு நல்ல உணவெல்லாம் பரிமாறப்படுது. அவர் யோகானந்தர் பார்க்கிறாரு ரமணரை. ரமணர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானி, எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனா எதையுமே வந்து அவர் வெளிப்படுத்த மாட்டார். அவர் வந்து பெரிய சொற்பொழிவுல நிகழ்த்தினதே கிடையாது. மக்களோட மக்களை ரொம்ப சகஜமா இருந்தார். அந்த சகஜ நிலை தான் வந்து யோகானந்தருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இவரும் ஒரு மிகப்பெரிய ஞானி. ஒரு ஞானிக்கு தான், ஒரு குருவுக்கு தான் இன்னொரு குருவை வந்து அடையாளம் தெரியும். அப்படி ஒரு அடையாளத்தை அவரு ரமண மகரிஷிட்ட பார்த்தாரு. அந்த திருவண்ணாமலையே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆற்றலை வந்து அந்த உடம்புல வந்து அவர் பிடிச்சி வச்சிருந்ததை அவர் ஃபீல் பண்ணார். அவர் என்னதான் வந்து இவ்வளவு ஆற்றலோட இருந்தாலும் அவர் பெருசா எதுவுமே பேசவே கிடையாது. ரொம்ப மௌனமா தான் இருந்தார். யோகானந்தர் என்ன சொல்றேன்னா, ரமண மகரிஷி வந்து நான் யார் அப்படி ஒரு கான்செப்டை வந்து எல்லாருக்குமே வந்து மனசுல ஆழமா விதைச்சாரு. தன்னை வந்து உள்முகமா திரும்பி பார்க்க சொன்னாரு. சுய விசாரணை, தான் யாரு, தன்னோட பலம் என்ன, தன்னோட பலவீனம் என்ன, நம்மளோட பேச்சு எப்படி இருக்கு, செயல் எப்படி இருக்கு, குணம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பத்தி ஆராய்ச்சி பண்ண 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 நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவை பயன்படுத்தி அடுத்த நிலைக்கு நம்மளால உயர முடியும். இதை வந்து ரொம்ப டீட்டெயிலா சொன்னது மட்டும் இல்லாம வாழ்ந்து காட்ட வந்து ரமண மகரிஷி. ரமணை பத்தி ரொம்ப பெருமையா அந்த புத்தகத்துல அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வந்து நிறைய ஊருக்கு டிராவல் பண்ணதும் இதுல பதிவு பண்றாரு. டிராவல் பண்ணும்போது எந்தெந்த மகானை பார்த்தோம், அதுக்கு உண்டான வரலாற்று செய்திகளும் சேர்த்து இதுல வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து நமக்கே ஒரு புதிய விஷயமா இருக்கும். நமக்கு ஏற்கனவே வந்து நெரூர் சதாசிவ பிரம்மேந்திரர் பத்தி தெரியும், ஆனா தெரியாத நிறைய கருத்துக்கள் வந்து இதுல பதிவு பண்ணியிருக்காரு. கண்டிப்பா வாய்ப்பு இருக்கும் போது இந்த புக்கை வந்து படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।